2025ஆம் ஆண்டில் 12 ராசிகளுக்கும் பல்வேறு மாற்றங்கள் மற்றும் அனுபவங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான பலன்களை பார்க்கலாம். மேஷம். 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை அளிக்கும். கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குடும்பத்தில் அமைதி நிலவ பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணலாம். ரிஷபம். இந்த ஆண்டு ரிஷப ராசிக்காரர்கள் கடின உழைப்பின் மூலம் சாதகமான பலன்களை பெறுவார்கள். பணியில் முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மிதுனம். 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை அளிக்கும். பணியில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். குடும்பத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். கடகம். இந்த ஆண்டு கடக ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்ளலாம். பணியில் முன்னேற்றம், புதிய தொடர்புகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். கிடைக்குமாக இருக்கவும். சிம்மம். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக சாதகமானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, வருமானம் அதிகரிப்பு போன்ற பலன்கள் கிடைக்கும். கன்னி. இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகவும் சாதகமாக அமையும். பணவரவு அதிகரித்து செல்வம் பெருகும். கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். துலாம். 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை கலவையான பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் கவனமாக இருந்து இரண்டாம் பகுதியில் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிகம். இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். வருமானத்தில் உயர்வு, ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுங்கள். தனுசு. 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு சில நல்ல பலன்களையும் சில சவால்களையும் தரக்கூடும். கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். மகரம். இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை மற்றும் செல்வ வளர்ச்சியில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு நன்கு ஆராய்ந்து முடிவு எடுங்கள். கும்பம். 2025ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை சவால்களுடன் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். மீனம்.
இந்த ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சாதகமானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, வருமானம் அதிகரிப்பு போன்ற பலன்கள் கிடைக்கும்.